ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் திருக்கடிகை சுவாமி விவேகானந்தர் நற்பணி சங்கம் சார்பில் சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி மூன்றாவது ஜெயந்தி விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திருக்கடிகை சுவாமி விவேகானந்தர் நற்பணி சங்கம் தலைவர் ஞானசேகர் தலைமை தாங்கினார். பாண்டுரங்கன் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து சுவாமி விவேகானந்தர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். விவேகானந்தர் பற்றி பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி வைத்தனர். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர் மதியழகன், ஆன்மீக சொற்பொழிவாளர் தனஞ்செழியன், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கங் கங்காதரன் ஆகியோர் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் பரிசுகளை வழங்கினார்கள். முன்னதாக கராத்தே மாணவர்கள் தற்காப்பு குறித்து செய்து காட்டினர். இந்த நிகழ்ச்சிக்கு நற்பணி சங்க செயலாளர் கார்த்தி நன்றி உரையாற்றினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.